Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, காலிஃப்ளவர் வச்சு ஒரு சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் கிரேவி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம காலிஃப்ளவரை சின்ன சின்னதாக கட் பண்ணி மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு நம்ம வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கணும். ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், நான் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு காலிஃப்ளவரை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டேன். அடுத்ததாக ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு அதில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சமாக சால்ட்டு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கணும், இல்லைன்னா மிளகாத்தூள் வந்து கரிஞ்சிடும். இப்போ அதில் வந்துட்டு இந்த காலிஃப்ளவரை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணணும். ஒரு 2 நிமிஷத்துக்கு அந்த மசாலா பிடிக்கிற அளவுக்கு வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். அதே கடாயில் இன்னும் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு அது கூட பெரிய வெங்காயம் ஒரு 2 பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நான் எடுத்துருக்கிறது வந்து மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், அதனால் 2 வெங்காயம் போடுறேன். போட்டு நல்லா வதக்கிக்கணும். இது வந்து நம்ம மசாலா அரைக்க போகிறோம். ஸோ அதனால் நம்ம நல்லா வணக்கிக்கலாம். அது கூட கொஞ்சமாக தேங்காய் ஒரு 2-3 ஸ்லைசஸ் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம அந்த வெங்காயத்தோடு போட்டு நல்லா வதக்கிக்கணும். தேங்காய் ஏன் போடுறோன்னா அது கொஞ்சம் கெட்டியாக நம்மளுக்கு கிடைக்கிறதுக்காக தான். கிரேவி வந்து கொஞ்சம் கெட்டியாக கிடைக்கும். அதுக்கு அடுத்ததாக அது கூட நம்ம வந்து தக்காளி சேர்க்க போகிறோம். நான் எடுத்துருக்கிறது நல்லா பெரிய தக்காளி 2 தக்காளி எடுத்திருக்கேன். ஸோ அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கணும். அந்த தக்காளி வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போது இதை வந்து நம்ம ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க போகிறோம்.
அடுத்தது தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு அது கூட 2 பட்டை, 2 கிராம்பு, 2 பிரிஞ்சி இலை சேர்த்து வதக்கிக்கணும். அது கூட ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம சேர்த்து வதக்கணும். வேணும்னா நம்ம சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு வதக்கணும். அந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
அடுத்தது நம்ம ஆற வச்சுருந்த வெங்காயம், தக்காளி, தேங்காவை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வெங்காயத்தை கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நம்ம வதக்கி விட்டுக்கணும். அடுத்ததாக
நாம் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை அந்த வெங்காயத்து கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். அது கூட ஒரு அரை டம்ளர் போல் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அது ரொம்ப கெட்டியாக இருக்குது. ஸோ ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்தா கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக நம்ம மசாலா ஐட்டம்ஸ்லாம் சேர்க்க போகிறோம். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூனு, மல்லித்தூள் 1 ஸ்பூனு, அது கூட காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். நான் வந்து அரை ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு ஸ்பூன் வந்து பிரியாணி மசாலா சேர்க்கணும். பிரியாணி மசாலா சேர்க்கும் போது அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மசாலா ஐட்டம்ஸ்லாம் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு அது கூட நம்ம வேக வச்ச காலிஃப்ளவரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த காலிஃப்ளவரில் ஃபுல்லாக அந்த மசாலா பிடிக்கிற அளவுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக விடுங்க. வேணும்னா நம்ம கொஞ்சம் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்ச நேரத்துக்கு அந்த கிரேவி கெட்டியாகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷத்துக்கு அதை நம்ம மூடி போட்டு கொதிக்க விட்டுறலாம். இப்போ ஆல்மோஸ்ட் வந்து நம்மளுக்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. நல்லா திக்காக ஆயிடுச்சு கிரேவி. கடைசியாக இதில் நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்து சர்வ் பண்ண போகிறோம். இந்த கிரேவி வந்துட்டு சூடாக சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்கு, பூரிக்கு எல்லாத்துக்கும் நம்ம வந்து வச்சு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரமாக செஞ்சிடலாம். பெருசாக இதில் ஒன்றும் வேலை இல்லை நம்மளுக்கு. டக்குன்னு ஒரு 5 மினிட்ஸில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ நீங்களும் இந்த டிஷ்ஷை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். See you, bye, thank you.